நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கடக ராசி மற்றும் Thulam ராசி இந்த இரண்டு ராசியிலும் பிறந்தவர்கள் ஒன்றாக இருந்தால் இதில் யாருக்கு லாபம், யாருக்கு வெற்றி, யாருக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும்? கடக ராசியின் மூலமாக Thulam ராசியில் பிறந்தவர்களுக்கு என்ன கிடைக்கும்? Thulam ராசியில் பிறந்தவர்களுக்கு கடக ராசியில் பிறந்தவர்கள் மூலமாக என்ன கிடைக்கும்? இதில் யாருக்கு என்ன கிடைக்கும் என்பதை பற்றி முக்கியமாக இந்த இரண்டு ராசியினருடைய சேர்க்கை உறவு ஏற்படுகின்ற பொழுது ஐந்து விதமான யோகங்கள் கட்டாயம் உண்டு. அது என்ன என இந்த Kadagam மற்றும் Thulam ராசியை பிறந்தவர்களுடைய உறவினால் ஏற்படக்கூடிய லாப நஷ்ட பலன்களை பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். மேலும் நம்மளுடைய RG astro tamil சேனலில் பல்வேறு தரப்பட்ட பதிவுகள், அதாவது மேசராசி முதல் மீனராசி வரை பல்வேறு தரப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து ஜோதிட ரீதியாக பதிவிட்டுக் கொண்டே வருகிறோம். மேலும் ஒவ்வொரு இரண்டு ராசிக்குண்டான பதிவுகளும் பதிவிட்டுக் கொண்டே வருகிறோம். இந்த பதிவெல்லாம் பார்ப்பதற்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. மேலும் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே தர்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கடக ராசி இது காலப்புருஷ தத்துவப்படி மேச ராசியிலிருந்து நாலாம் வீடாக வரக்கூடியது. இந்த கடகராசிக்கு அதிபதியே சந்திர பகவான் தான். மதிக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த சந்திர பகவான். அப்படிப்பட்ட சந்திர பகவானை ராசிநாதனாக கொண்ட கடக ராசியினருக்கு பொதுவாக உருவமாக கொடுக்கப்பட்டது நண்டு. அதனால் உடம்பே மூளைதான். தனியாக தலை என்பது ஒன்று கிடையாது, மூளை என்பது ஒன்று கிடையாது, உடம்பே மூளைதான். எந்த பக்கம் செல்வார்கள் என்பதை, அதாவது நண்டுக்கு பொதுவாக எட்டு பக்கம் கால் இருக்கும், எந்த பக்கம் செல்வாங்கன்றதை யாருனாலையும் கெஸ் பண்ண முடியாது, அவங்கள வந்து கணிக்க முடியாது. ஆனால் தண்ணியிலையும் வாழும் தரையிலும் வாழும் என்பபடி எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்தில் வாழ்ந்து சாதித்து காட்டக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். கையில் ஒரு துரும்பு கிடைச்சாலும் அதை இரும்பாக மாற்றிடுவாங்க. அதை எப்படி வியாபாரமாக்குறது, எப்படி பயன்படுத்துறங்கிறது அவங்களுக்கு தந்திரமான ஒரு விஷயம் மிக எளிதாக வரும் இந்த கடகராசி பிறந்தவர்களுக்கு. அதே Thulam ராசிக்கு, இந்த Thulam ராசியில் பிறந்தவர்கள் சுக்கிரன் அதிபதியாக கொண்டவர்கள். அதாவது சுக்கிரன் தான் அந்த Thula ராசிக்கு அதிபதி. இது ஒரு தராசு உருவமாக கொடுத்துருப்பாங்க. நியாய தர்மத்தை நே நேர்மையும் நிலைநாட்டக்கூடியவர்கள், ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லலாம். தர்ம ரீதியாக நடக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள், மற்றவர்களுக்கும் அறிவுரை வழங்கக்கூடியவர்கள், மிகுந்த ஒரு உயர் ஸ்தானத்தில் தான் எப்பொழுதுமே இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த Thulam ராசினர். இந்த Kadaga rasi ஒரு நீர் ராசி, Thula rasi ஒரு காற்று ராசி. Kadaga rasi ஒரு சர ராசி, இந்த Thula rasi ஒரு விதத்தில் சர ராசி தான். அதனால் முடிந்தளவு உணர்வுகள் கருத்துக்கள் ஒத்து போயிடும். சரி, இதனால் முதல்ல யார் யாருக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்றத பார்த்துருவோம். சரிங்களா? அதாவது நீங்கள் Kadaga rasi மற்றும் Thulam ராசி இந்த இரண்டுல எதில் பிறந்தாலும் சரி, இந்த உங்களுடைய அம்மா அப்பா அல்லது உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், நண்பர்கள், மனைவி அல்லது குழந்தைகள், இதில் யார் வேணால் துளாராசியாக இருக்கலாம். இல்லை நீங்கள் துளாராசியாக இருந்து அதில் பிறந்தவங்க யார் வேணால் கடகராசியாக இருக்கலாம். இந்த ரெண்டு மொத்தத்தில் ஆக மொத்தம் Thulam ராசி மற்றும் கடகராசியில் பிறந்தவங்களாக இருந்தால் இரண்டு பேரும் உறவோ நட்போ இருந்தால் இந்த பலன் நிச்சயமாக பொருந்தும், இந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும். அதை நீங்கள் தெளிவுபடுத்திக்கங்க. ஃபஸ்ட்டு இந்த கடக ராசிக்கு Thulam ராசியில் பிறந்தவர்கள் மூலமாக என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடக ராசியிலிருந்து நாலாம் வீடாக வரக்கூடியது Thula rasi. அதாவது Kadagam த்திலிருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா நாலாம் வீடாக வர்றது தான் Thula rasi. இந்த நாலாம் வீடு அப்படின்றது கல்வி ஸ்தானம், படிப்பு ஸ்தானம், சுகஸ்தானம். சரிங்களா? அதனால் Thulam ராசியிடமிருந்து கல்வியை கற்றுக்கொள்வார்கள். அதனால் Thula ராசியிட்டிருந்து உங்களுக்கு கல்வி, படிப்பு, ஒரு வித்தை கற்றுத்தர்றது, ஒரு சொல்லித்தர்ற விஷயங்கள், பல்வேறு தரப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சுகஸ்தானம், நீங்கள் அதாவது கடகராசியில் பிறந்த நீங்கள் சுகமாக வாழ்வதற்கு சில சௌகரியங்களை செய்து கொடுப்பவர்கள் இந்த Thulam ராசியினராக அமைந்து விடுவாங்க. அதனால் அவங்க மூலிமா ஒரு வண்டி வாகனம் கிடைக்கிறது, ஒரு கல்வியில் ஒரு நல்ல ஒரு உதவி ஹெல்ப் கிடைக்கிறது, ஒரு நல்ல விதமாக ஒரு வேலை நிமித்தமாக உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் Thula rasi மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கடுத்து முக்கியமாக வண்டி வாகன அபிவிருத்தி அவங்க மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும். பிறகு இந்த கட்டில், பீரோ, மித்த இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் வாங்குற விஷயங்களையும் உதவிகள் அவர் மூலமாக கிடைக்கும். அதன் உதவிகள் தேவைப்படுகின்ற பொழுது பண உதவி செய்தும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடுகளில் தான் Thula rasi என்பவர்கள் உங்களுக்கு இருப்பாங்க. அதே போல் ஒரு வீடு கட்ட போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க, அல்லது அவர்கள் மூலமாக உங்களுக்கு சொத்து கிடைக்கிற யோகம், இது அனைத்துமே இந்த கடகராசிக்கு Thulam ராசியின் மூலமாக கிடைக்கும். அதில் அது மூலமாக உதவிகளாக கிடைக்கும். நிச்சயமாக அது இந்த சம்பவங்கள் உங்களுக்கு நடைபெறுகின்ற பொழுது, அதாவது ஒரு வீடு கட்டும் போதோ வீடு வாங்கணும்னு நினைக்கின்ற பொழுதோ, அதில் நிச்சயமாக பக்க துணையாக உறுதுணையாக இந்த Thulam ராசி பிறந்தவர்கள் இருப்பார்கள். உதவி சிறிதளவு நிச்சயமாக இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ இந்த Thulam ராசியில் நீங்கள் பிறந்தீங்க, கடக ராசியில் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றத பார்க்கணும் இல்லையா? இந்த Thulam ராசிக்கு பத்தாம் வீடாக வரக்கூடியதான் கடகராசி. சரிங்களா? நீங்கள் Thula rasi, உங்களுடைய மனைவியோ குழந்தைகளோ நண்பர்களோ அல்லது அம்மா அப்பா போன்ற யாரோ கடகராசியில் பிறந்திருந்தாங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஃபஸ்ட்டு தொழில் யோகம் உண்டு. தொழில் ரீதியாக சப்போர்ட் இருக்கும். காரணம் என்ன, Thula ராசிக்கு அது பத்தாம் வீடு கடகராசி. ஆனால் தொழில் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு கடகராசிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே போல் நெட்வொர்க்கு, மொபைலு, சேட்டலைட்டு, டவரு இந்த மாதிரியான வேலைப்பாடுகள்லையும் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரானிக் சம்மந்தமான பொருட்களுடைய ரிப்பேரு சம்மந்தமான விஷயங்கள்லையும் அவங்க மூலம் ஹெல்ப் கிடைக்கும். அதே போல் பெண்கள் சம்பந்தமான பிரச்சனை எழுகின்ற பொழுது அதை ரீதியாக உங்களுக்கு சமாதானப்படுத்துவதற்கும் அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனைகள் உங்களை காப்பாற்றுறதுக்கும் கடகராசி என்பவர்கள் மூலமாக நிச்சயமாக அது நடக்கும். சரிங்களா? அதேபோல் உடல் ரீதியான உங்களுக்கு உடல் ரீதியான சின்ன சின்ன நோய் நோயாளர்கள் ஏதாவது ஏற்படும் பொழுது பக்க துணையாக இருப்பாங்க. அதில் உதவி நிச்சயமாக அவங்களும் கிடைக்கும். இது மட்டும்தான் இந்த கடகராசி மூலமாக அந்த Thula rasi என்பவர்களுக்கு கிடைக்குங்க. சரிங்களா? ஆனால் Thulam ராசிக்காரங்களை தான் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு கொடுப்பார்கள், உதவி செய்வார்கள். சரிங்களா? சரி, இப்போ இந்த இரண்டு ராசியினருமே நீங்கள் எந்த ஒரு உறவாக வேணா இருக்கலாம், ஒரே வீட்டில் அல்லது உறவோ ஏற்படுகின்ற பொழுது ஒரு ஐந்து யோகம் கட்டாயம் நிச்சயம். சரிங்களா? அந்த ஐந்து யோகம் கடக ராசிக்கு கிடைக்கலாம், இல்லை Thula rasi கிடைக்கலாம். ஆக மொத்தம் ரெண்டுல யாராவது ஒருத்தருக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். அப்படிப்பட்ட ஐந்து யோகம் என்ன யோகம் பார்த்து விடுவோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசி ஒரு நீர் ராசி, Thula rasi ஒரு காற்று ராசி. சரிங்களா? இரண்டுமே இங்கே சரராசி. சரிங்களா? அதனால இந்த கடகராசி நீர் ராசி என்பதால கண்டம் விட்டு கண்டம் செல்லக்கூடிய வெளிநாடு யோகங்கள் அதே போல் Thula rasi ஒரு காற்று ராசின்னு சொல்லியிருக்கேன். அதனால் பறக்கும் விமானம், விமானத்தில் பறந்து போய் வெளிநாடு சென்று வேலை பார்க்கிறது. அப்போ ஆக மொத்தம் வெளிநாடு யோகம் என்பதும் வெளி மாநிலத்துங்களை சென்று குடும்பத்தை விட்டு பிரிந்து வெகு தொலைவில் சென்று வெளிநாடு சம்பந்தமான யோகம் அல்லது வெளி மாநில யோகம் செய்யக்கூடிய அந்த வெளிநாட்டு யோகம் இந்த இரண்டு ராசியில் யாராவது ஒருத்தருக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்போ இந்த இரண்டு ராசியின் ஒரு வீட்டில் இருக்கும் பொழுதோ உறவு ஏற்படுகின்ற பொழுதோ வெளிநாடு யோகம் முதலில் வாய்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்கு அதிபதி சந்திரன், இந்த துளாராசிக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் காதலுக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். சந்திரனும் அப்படித்தாங்க, ரொம்ப அழகாக இருக்கணும்னு நினச்சி விரும்பக்கூடிய ஒரு கிரகம்னா அது சந்திரன் சொல்லலாம். சரிங்களா? அப்படி சுக்கிரனும் சந்திரனுடைய சேர்க்கை ஏற்படுகின்ற பொழுது நிச்சயமாக என்ன நடக்கும்னா காதல் யோகம் உண்டு. சரிங்களா? ஒன்று இது கடகராசிக்கோ இல்லை துளாராசிக்கோ கண்டிப்பாக ஏற்படும். அந்த காதல் சம்பந்தமான விஷயங்களில் உதவிகளும் காதல் யோகம், காதல் கல்யாணம் இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இங்கே அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்போ ரெண்டாவது கிடைக்கக்கூடியது காதல் யோகம் கண்டிப்பான முறையில் உண்டு. அடுத்து பெண்கள் சார்ந்த தொழில்கள். சரிங்களா? ஜவுளி, இந்த ஃபேன்சி ஸ்டோரு, இந்த makeup kit, hair hair cutting shop வச்சுக்கிறது, ஆக மொத்தம் எப்படி பார்த்தாலும் பெண்கள் சார்ந்த, பெண்கள் அதிகமாக புழங்கக்கூடிய அதை சார்ந்த தொழில்கள் இந்த ரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கு யாரோ ஒருத்தவங்களுக்கு அந்த யோகம் நிச்சயம் உண்டு. இரண்டு ராசியினரும் ஒன்றாக உறவாக இருக்கின்ற பொழுது அல்லது நண்பர்களாக இருக்கின்ற பொழுது எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு நெருங்கிய தொடர்போ ஏதோ ஏற்பட்டுச்சுன்னா இந்த இரண்டு ராசியும் ஒன்றாக இருக்கின்ற பொழுது இந்த தொழில் யோகம் பெண்களை சார்ந்த தொழில் செய்வதற்கோ தொடங்குவதற்கோ அதன் ரீதியாக லாபங்கள் ஏற்படுவதற்கோ யோகங்கள் உண்டு. சரிங்களா? இதற்கு அடுத்த யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசியில தான் குரு பகவான் உச்சமடைகிறார். அது வந்து ராஜ மந்திரி கிரகம். சரிங்க? அரசாங்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதே போல Thulam ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த Thula rasi ஒரு ஆண் ராசி. சரிங்களா? அப்படி பார்க்கின்ற பொழுதும் அரசாங்க வேலை வாய்ப்பு இந்த ரெண்டு விதத்தில் யாராவது ஒருத்தருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்க யோகம் உண்டு. அல்லது அரசியல் சார்ந்த தொடர்பு ஏற்படும். ஒன்று அரசாங்க வேலை கிடைக்கும், இல்லை அரசியல் சார்ந்த தொடர்பு ஏற்படும், அல்லது அரசாங்கத்தை சார்ந்த தொழிலாவது செய்வாங்க நிச்சயமாக. சரிங்களா? அதில் எந்த வித மாற்றம் இல்லை. அப்போ இந்த ரெண்டு ராசினரோ ஒரு அண்ணன் தம்பியாவோ அம்மா அப்பாவோ குழந்தைகளாவோ இருக்கும்போது நிச்சயமாக ஒருத்தருக்கு உண்டு. அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. சரிங்களா? இறுதியாக ஐந்தாவது யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு. கடகத்திற்கு நாலாம் வீடாக வருது Thula rasi. சரிங்களா? மேற்கொண்டு அந்த துலாமுக்கு துலாமிற்கு பத்தாம் வீடாக வருகிறது கடகராசி. சரிங்களா? எப்படியாக பார்த்தாலும் சரி இந்த சுகஸ்தானம்ன்றதும் தொழிலுன்றதும் இங்கே பதியப்படுது. அதனால சொந்த வீடு சம்பந்தமான யோகங்கள் உண்டு. ஆனால் சொந்த வீடு ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒரு ஆளுக்கு நிச்சயமாக கட்டுறதுக்கு வாங்குறதுக்கு யோகம் உண்டு. ரெண்டு பேர் கணவன் மனைவியாக இருக்கின்ற பொழுது நிச்சயமாக சுயமாக உழைத்து சொந்த வீட்டை வாங்குவார்கள். பூர்வீக சொத்தை வாங்கினாலும் அதை சீரமைத்து பண்ணி புதுப்பித்து எடுத்து கட்டி கிரகப்பிரவேசம் செய்வார்கள். அதனால் சொந்த வீட்டு யோகம் இரண்டு ராசியினும் சேர்க்கை ஏற்படுகின்ற பொழுது நிச்சயமாக நடக்கும். அல்லது உங்களுடைய குழந்தை துளாராசியில் பிறக்குதோ இல்லைன்னா நீங்கள் Thula rasi அந்த உங்களுடைய குழந்தைகள் கடகராசியில் பிறந்தால் அவங்களுடைய அதிர்ஷ்ட யோகத்தின் மூலமாக சொந்த வீட்டு யோகம் நிச்சயமாக உண்டு. இந்த ஐந்து விதமான யோகங்கள் இந்த Thula rasi மற்றும் கடகராசியில் பிறந்தவர்கள் ஒன்றாக இணைகின்ற பொழுது, அதாவது ஒரு அண்ணன் தம்பியாக பிறந்திருக்காங்க, இல்லை அம்மா அப்பாவாக இருக்காங்க, குழந்தைகளாக இருக்காங்க, அல்லது உங்களுடைய மனைவியாக அல்லது கணவனாக இருக்கின்ற பொழுது இந்த ஐந்து விதமான யோகங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இங்கே அதிகம் உண்டு. நிச்சயமாக யோகங்கள் உண்டு. சரி, இது அனைத்தும் நடந்தாலும் இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த Thulam ராசிக்கு கடக ராசியின் மூலமாக கிடைப்பது தொழில் யோகம். ஆனால் கடகராசிக்காரங்க கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. சரிங்களா? முடிவில் மாற்றி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேர்த்தில் யாருக்கு வெற்றி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது Kadagam மற்றும் Thulam இரண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னா எந்த விஷயத்தில் யார் யாருக்கு வெற்றி அப்படின்றத பார்க்க போகிறோம். அப்படின்னு பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு Thulam ராசிக்கு கடக ராசினர் தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா Kadaga rasi ஜெய் ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. சரிங்களா? அதே போல் ஒரு முடிவு எடுக்கிறது, அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா மாற்ற முடியாது, அந்த முடிவில் உருப்படியாக இருந்துருவாங்க. ஆனால் துளாராசிக்காரங்க சற்று விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Kadaga rasi ஒரு நீர் ராசி, Thula rasi ஒரு காற்று ராசி. நீரானது பள்ளத்தை தேடி ஓடி போகும், காற்றானது மேட்டை தேடி ஓடி போகும். அப்போ என்னன்னா அஸ்திவாரத்துக்கு போயிடும். நீரானது அஸ்திவாரத்தில் போய் எவ்வளவு ஆழத்துலனாலும் போயிடும், நிலைப்பாடு ஈஸியாக விட்டு கொடுக்காது, மாறிடாது. ஆனால் காற்று வேறு இடம் ஈஸியாக மாறிவிடும். சரிங்களா? அதை காற்று வந்து நீருக்கு விட்டு கொடுத்து போயிடும். ஒரு காலி குடம் இருக்குன்னா அந்த குடத்துல தண்ணி ஊற்றணுமா, அந்த தண்ணி போய் கீழே போய் ஃபுல் பண்ணிடும், காற்றை வெளியேற்றி விட்டுரும் இல்லையா? அப்போ இந்த கடகராசினர் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு செவிசாய்ப்பார்கள் Thulam ராசினர், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே போல தான் தொழில் ரீதியாக இப்போ கடகராசியும் துளாராசியும் சேர்ந்து ஒரு தொழில் தொடங்குறாங்கன்னா யார் இதில் கரெக்டாக நிர்வாகம் பண்ணி கரெக்டாக வந்து ஹெட்வெயிட் பண்ணி நல்லது ஒரு லாபத்தை எடுத்துருவாங்க, அவ இவங்களை டாமினேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி தான். சரிங்களா? அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த ரெண்டு ராசியில் வேலை ஒரு ஒரு விஷயத்தை ஒரு வேலையை திறம்பட செய்யக்கூடியவர்கள், சரியாக அந்த வேலையை செஞ்சு அந்த வேலையில் ஜெயிக்கக்கூடியவங்க, ஒரு வேலையை உருப்படியாக செஞ்சு முடிக்கக்கூடியவங்க, பொறுமையாக நிதானத்தை கடைபிடிச்சு செய்யக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா Thula rasi தான். சரிங்களா? அப்படி வேலை சம்பந்தமான விஷயங்களில் துளாராசிக்காரர்கள் கெட்டிக்காரர்கள், சரியாக செய்து முடிக்கக்கூடியவர்கள், சரியான நேரத்தில் செய்து கொடுக்கக்கூடியவர்கள், எந்த தவறும் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடியவர்கள் Thulam ராசினர். அதே நேரத்தில் ஒரு கல்வி, ஒரு படிப்பு, ஒரு வித்தை கற்றுக்கிறதா இருக்கட்டும், ஒரு தொழில் கற்றுக்கிறதா இருக்கட்டும், அந்த நுணுக்கங்களை கற்றுக்குவாங்க, படிப்பில் திறமைப்படுத்துறவர்களாக இருப்பாங்க. கடகராசியை விட இவங்க ஓவர்டேக் பண்ணுவாங்க துளாராசினர். அப்போ படிப்பு மற்றும் வேலையில் வெற்றி இந்த துளாராசிக்கு உண்டு. தொழிலிலும் தான் எடுக்கின்ற எந்த ஒரு முடிவும், அதாவது நிர்வாகத்துக்கும் கடகராசினருக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? சரி, இப்போ இந்த இரண்டு ராசினருமே இருக்கின்ற பொழுது கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருப்பதற்கும் சண்டை சச்சரவு இல்லாமல் இருப்பதற்கும் இந்த இரண்டு ராசினரும் ஒற்றுமையாக இருப்பதற்கும், இரண்டு ராசினர் ஒரே வீட்டில் இருக்கின்ற பொழுது ஏதாவது தோஷம், பரிகாரம், ஏதாவது கண்டம், விபத்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதா, கண்திஷ்டி சம்பந்தமான விஷயங்கள் நடக்குதா, இதெல்லாம் இல்லாமல் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் யாருனாலும் யாருக்கும் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் கண்டிப்பாக இந்த சுக்கிரன் சந்திரன் ரெண்டுக்கும் சம்பந்தம் உண்டு. அதனால் சந்திரன் நீர் கிரகம், Thulam ராசி ஒரு ஆண் ராசி, Kadaga rasi ஒரு பெண் ராசி. அப்படி நீரும் இந்த Thula rasi அதிபதி சுக்கிர பகவான், அது வந்து அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் விஷ்ணு பகவான்.
சரிங்களா? அப்படி நீரும் பெருமாளும் இணைந்திருக்கக்கூடிய திருத்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீரங்கம் சொல்லலாம். ரெண்டு பக்கமே ஆறு ஓடக்கூடிய இடங்கள், நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடங்கள். அதில் பள்ளி கொண்ட பெருமாளாக படுத்திருக்கக்கூடிய அயன சயனத்தில் படுக்கத்திருக்கக்கூடிய அந்த பெருமாளை தரிசனம் செய்து வர ஒற்றுமைகள் ஏற்படும். நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கீங்க, சண்டை சச்சரவோடு பிரிஞ்சிருக்கீங்கன்னா கூட திருப்பி சேரக்கூடிய யோகத்தினை இந்த தெய்வங்கள் உங்களுக்கு அருள்பாலிக்கும். அதே போல் திருப்பதி போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அதாவது முடிந்தவரை ஸ்ரீரங்கம் செல்வது நல்லது. ஏன்னா நீரோடு இருக்க வேண்டும். கடலுக்கு பக்கத்துலேயோ ஆறுக்கு பக்கத்துலேயோ இல்லை ஆற்றை சுற்றியோ ஆற்றுக்கு நடுவிலோ இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு, நான் சொல்லிட்டேன் பெருமாள் ஆலயத்திற்கு. அதே போல் அயன சயன தூக்கத்தில் இருக்கக்கூடியவர், அதாவது படுத்திருக்கக்கூடிய ஆதிசேஷன் மேல் படுத்திருக்கக்கூடிய அந்த பெருமாளை, திருப்பாதத்தில் லட்சுமி தேவி அம்மாள் இருப்பா. அப்படி இருக்கக்கூடிய பெருமாளை தரிசனம் செய்கின்ற பொழுது இரண்டு ராசினருக்கும் இருக்கக்கூடிய பிரிவு, சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் போய்விடும். சிறந்ததொரு பரிகாரமாக இருக்கும். அந்த தெய்வத்தினுடைய அருள் மூலமாக உங்கள் இருவருக்கும் கிடைக்கக்கூடிய யோகங்கள் தவறாமல் கிடைக்கும். கெட்டது மறையும், நல்லது நடக்கும் நிச்சயமாக. நல்லது நண்பர்களே, நாம் இந்த பதிவில் கடகராசி மற்றும் Thula rasi அன்பர்களுக்குரிய பலன்களை பற்றி பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய RG astro tamil சேனலாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே தெரிகிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.